தண்ணி அடிச்சுட்டு போய் வீட்டில் உதைப்பான், தண்ணி அடிச்சுட்டு பலாத்காரம் செய்வான், தண்ணி அடிச்சுட்டு வந்து கொள்ளை அடிப்பான். அந்த போதைப் பொருள் கலாச்சாரமும் குற்றமுடைய விழுக்காடு, பர்சன்டேஜ் ஆஃப் கிரைம்ஸ், இந்த ரெண்டும் வந்து பின்னி பிணைஞ்சு போதைப் பொருட்களால, அதுவும் டாஸ்மாகால. இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி முடி அழுத்துட்டு இந்த ஆடு ஆடிட்டு இருக்கே கடந்த நாலஞ்சு வருஷமா. ஸோ சட்ட ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் பாவம் வாழறதுக்கு ஒரு வழி தேடி பச்சை ரெண்டு வயசு பச்சை குழந்தையும் மனைவியும் கொண்டு வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டுக்காக வந்து மெயின் தைரியம் வந்து நோ டிட்டரன்ஸ்.
என்ன தைரியத்துல அவங்க இது மாதிரி பண்றாங்க?
அதாவது மாட்டினா கூட என்ன ஆயிட போகுது, ஒரு மாசம் இருப்போம். யாராவது தமிழ்நாடு is safe பிளேஸ்ன்னு சொன்னாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள், அவங்களுக்கு தெரிஞ்ச பெண்கள், உற்றார் உறவினர்கள் இருக்கிற பெண்களை வந்து நடக்க சொல்லுங்க. இருட்டுல விட்டாடிப்பா கிட்ட ஒரு பாலியல் வன்கொடுமை இருந்தா கூட அது நம்ம கொடுக்கிற தண்டனை எப்பேற்பட்ட தண்டனையா இருக்கணும்னா, மத்தவன் பயந்து குடிச்சிருந்தால் கூட, போதையில இருந்தா கூட, மந்தமா இருந்தா கூட,
தமிழக முதல்வர் தமிழகத்துல பெண்கள்லாம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறாங்க அவர் சொல்லி ரெண்டு நாள் ஆகல இது போல அசம்பாவிதங்கள் நிகழ்ந்திருக்கு.
நம் தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கான்னு சொல்றதுக்கு முன்னால.
swadeshi tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைகிறார் லைஃப்லைன் மருத்துவமனையினுடைய சேர்மன் மற்றும் பாஜக மருத்துவ பிரிவு செக்ரட்டரி அவர்கள் டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நேயர்களுக்கும் வணக்கம்.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த நிலைமையில இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்க.
அரசியல் விட்டு பேசணும்னா கூட தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு வந்து காவல்துறை ரொம்ப முயற்சி எடுத்தால் கூட சட்ட ஒழுங்கு வந்து அந்த அளவுக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஏனென்றால் மெயினா டாஸ்மாக் இருக்கிறது வரைக்கும் குற்றங்கள் இருக்கும். தண்ணி அடிச்சுட்டு போய் வீட்டில் உதைப்பான், தண்ணி அடிச்சுட்டு பலாத்காரம் செய்வான், தண்ணி அடிச்சுட்டு கூட்டு பலா பலாத்காரம் திட்டமிடுவாங்க, தண்ணி அடிச்சுட்டு வந்து கொள்ளை அடிப்பான். அந்த போதைப் பொருள் கலாச்சாரமும் குற்றமுடைய விழுக்காடு, பர்சன்டேஜ் ஆஃப் கிரைம்ஸ், இந்த ரெண்டும் வந்து பின்னி பிணைஞ்சு வளர்பவை.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் இந்த எப்ப வந்து மனசுல வந்து இந்த போதைப் பொருளால அந்த அசுரன் உள்ளிருக்கும் அசுரன் வெளியில வரானோ அன்னைக்கு இதெல்லாம் நடக்கும். அதுக்கு நீங்க வெறும் கஞ்சா, இந்த மாத்திரைகள், மெத்தடோன், போதைப் பொருட்கள், semi synthetic products and TASMAC, இந்த அஞ்சு ஆறு நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். கடந்த ஒரு ஐந்து ஏழு வருடங்களாக ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. இது வளரும் பொழுது அதோட பின்னி பிணைஞ்சு குற்றமும் வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ சட்ட ஒழுங்கு
என்ன மாதிரியான குற்றங்கள் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க?
ஒன்று வந்து கிரைம்ஸ் ஆஃப் பேஷன்பாங்க, தண்ணி அடிச்சுட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டு குத்திட்டு இருக்கு, டெய்லி படிச்சுட்டு இருக்கிறோம் பேப்பரில். ரெண்டாவது வந்து செக்ஷுவல் கிரைம்ஸ், அதாவது ரேப் பண்ணுறது, பலாத்காரம், கூட்டு பலாத்காரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கெல்லாம் போயிட்டு வந்து நான் ஒரு ரிப்போர்ட் ஆவணத்தில் படித்தேன், பலர் அந்த முப்பத்தேழு புள்ளி ஐந்து சதவீதம் வரைக்கும் வீட்டில் இருக்கிற பெண்களை வந்து அபியூஸ் பண்றாங்க. ஐதர் அவங்க திட்டுறாங்க, வேர்பல் அபியூஸ், அடிக்கிறாங்க, பிசிக்கல் அபியூஸ். என்ன அவங்களுடைய விருப்பத்துக்கு தாண்டி அத்து மீறி, ஆக்சுவலாக அது ஒரு பாலினம் குற்றம் தான், அவங்களோட செக்ஸ் வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மூணுமே நடக்கிறது வந்து நிச்சயமா போதைப் பொருட்களால, அதுவும் டாஸ்மாகால. இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி முடி அழுத்துட்டு இந்த ஆடு ஆடிட்டு இருக்கே கடந்த நாலஞ்சு வருஷமா. ஸோ சட்ட ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் பாவம், I know the police are trying the best. அப்படி இருந்தும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஏனென்றால் ப்ராப்ளம் வந்து அவ்வளோ இருக்கு, எந்தெந்த இடத்து எவ்வளோ இடம் தான் பா பார்ப்பாங்க police. So yes, there are definitely சட்ட ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் நான் அவ்வளவு சந்தோஷமா இல்லை. நான் ஆக்சுவலாக கொஞ்சம் வருத்தப்படுறேன்.
இதுவரையில சிங்கிள் மர்டர், டபுள் மர்டர் தான் நடந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் மர்டர் நடந்திருக்கு. அதுவும் மெயினான தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னை அடையாறுல ஒரு இரண்டு வயது குழந்தை உட்பட கொலை பண்ணி போட்டிருக்காங்க. அது அது பத்தி சொல்லுங்க.
ஸோ இதோடைய சின்ன சின்ன புள்ளி விவரங்கள் நிறைய நான் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இது மெயின் என்ன சொல்றேன்னா, இவங்க வந்து பீகார்லேருந்து வந்து அங்கே பாவம் குடி புகுந்த ஒரு வேலைக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு குடும்பத்தில் இப்பேற்பட்ட ஒரு கொடூரம் இந்த காலத்தில் நடக்குமாங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லியிருக்கோம். எம்ஜிஆர் வந்து கேரளால தான் பேசுவார், மலையாளத்துல தான் பேசுவார், கேரளால வந்தார், பரவாயில்ல நம்ம வாத்தியார் இருப்பான்னு சொல்லி ஓட்டு போட்டு அவர் வந்து முதல்வர் ஆக்கின தமிழ்நாடு. ஈவேரா வந்து கன்னடிகாவா இருந்தாலும் ஈவேரா பெரியார் அவ்வளோ பெருசா தூக்கி வச்ச தமிழ்நாடு. கன்னடத்துல பிறந்த ஜெயலலிதா வந்து நம்ம திருப்பி திருப்பி ஜெயலலிதா அம்மா வந்து முதல்வராக ஏற்றுக்கொண்ட ஒரு தமிழ்நாடு. அப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாடு போய் இவங்க இந்த ஒரு, ஏன் ரஜினிகாந்த் எடுத்தீங்களா, அவர் வந்து பேரு சிவாஜி ராவ்னு சொல்லி மராட்டா, பிறந்தது வாழ்ந்தது பெங்களூர்ல. ஆனா அவரை வந்து நம்ம தமிழ நம்ம ரஜினியை ஏற்றிருக்கோம். அப்படி இருந்து தமிழ்நாடு வந்து அங்கிருந்து வாழ பாவம் வாழறதுக்கு ஒரு வழி தேடி பச்சை ரெண்டு வயசு பச்சை குழந்தையும் மனைவியும் கொண்டு வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டுக்காக வந்து
என்ன தைரியத்துல அவங்க இது மாதிரி பண்றாங்க
மெயின் தைரியம் வந்து நோ டிட்டரன்ஸ். அதாவது மாட்டினா கூட என்ன ஆயிட போகுது, ஒரு மாசம் இருப்போம், ஜாலியா வெளில வந்துருவோம்.
அப்படின்னா சட்டத்தை சொல்றீங்க நீங்க.
போதிய அளவுக்கு சட்டம் வந்து அவங்க மண்டை மேல டம்முன்னு அடிக்கலைங்க. அது மாதிரி அதுக்கு முன்னால பந்தவங்க பண்ணவங்கள டம்முன்னு அடிச்சாலே அவங்க வந்து ஈஸியா இருந்திருப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து கொஞ்சம் கூட அந்த ரீசன் இப்படி ஆகலாம் அப்படி ஆகலாம் நினைக்கக்கூடிய அந்த தர்க்கம் லாஜிக் இருந்தால் கூட மதுபானத்தினால டாஸ்மாக்னால அந்த தர்க்கம் அழியப்படுது அழியப்படுது. யாராவது தமிழ்நாடு is a safe பிளேஸ்ன்னு சொன்னாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள், அவங்களுக்கு தெரிஞ்ச பெண்கள், உற்றார் உறவினர்கள் இருக்கிற பெண்களை வந்து நடக்க சொல்லுங்க. இருட்டில் டைடிப்பா கிட்ட என்ன எங்கேயாவது இது மாதிரி அவுட்ஸ்கர்ட்ஸ் தாம்பரத்தை நடந்து போக சொல்லுங்க. அப்படி வந்து துபாயில பண்ண முடியும். நான் அங்கே வாழ்ந்திருக்கேன் ஒரு சில வருடங்கள்.
நடுராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணி சிங்கப்பூர் துபாய் பெண் ஜாலியாக போயிட்டு வரலாம். முதல் முறை நாங்கள் போகும்போது சிங்கப்பூருக்கு போகும்போது எம் எஸ் விஸ்வநாதனுடைய பேத்தி என்னை வந்து பார்த்துச்சு. அது வந்து சொல்லிச்சு, இது மாதிரி அங்கிள் come to see. என்னம்மா அது லெவன் தேர்ட்டி டுவெல் வர பயமா இருந்துச்சு. சிரிச்சுக்கிட்டு அங்கிள் இது வந்து சென்னை இல்லை அங்கிள் சிங்கப்பூர்னு சொல்லிச்சு. என்னால் நம்ப முடியல. ஒரு பெண் வந்து தனியாக வந்து என்னை பதினொன்றரை மணிக்கு ஹோட்டல் லவுஞ்சில் வந்து லவுஞ்சில் தான் பேசிட்டு போயிடுச்சாங்க. பயந்துட்டு இருந்தேன் நான். ஏன் அந்த பயம்? ஏன்னா இங்கே பாதுகாப்பு இல்லை. ஸோ அமைதி பூங்காவும் இல்லை, சட்ட ஒழுங்குல சில பிரச்சனைகள் இருக்குங்க.
இந்த செய்தியானது வந்து ரொம்ப வைரலா இருக்குது, நேத்துல இருந்து போயிட்டு இருக்குது. அதே சமயத்துல ஒரு அமைச்சரை வந்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, இது போல அடையாறுல இது போல நடந்திருக்கேன்னு. அவர் வந்து ரொம்ப ஷாக்கிங்கா அப்படியா அப்படின்னு அவர் கேட்கிறார். இது பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
என்னால் நம்பவே முடியல. இது வந்து இன்ஃபர்மேஷன், தகவல் தொழில்நுட்பம், you know யுகம், ஈரா ஆஃப் டெக்னாலஜி. ஒரு ஃபோனில் எடுத்தால் டப்புன்னு எல்லாம் வந்துடுது. என்னெல்லாம் நடந்துச்சு. நீங்கள் வந்து சாட் ஜிபிடி போகணும் கூட தேவையில்லை, சும்மா யூடியூப்ல அப்படி அலசி பார்த்தா வந்துடும். கலைஞரை பற்றி சொல்லுவாங்க, காலையில் வந்து நாலரை மணிக்கோ அஞ்சு மணிக்கோ ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லா செய்தித்தாள்களும் தினத்தாள்களும் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னெல்லாம் நியூஸ் எல்லாம் பார்த்துருவாங்க. ஒரு சிலர் அங்கே பார்த்து சுற்றி சுற்றி வைப்பாங்களாம், இது படிக்கணும் அது படிக்கணும். அந்த அளவுக்கு நாட்டுடைய நிலைமை என்னன்னு தெரிஞ்சு திகழ்ந்தவர் கலைஞர் கருணாநிதி. அந்த பின் பின்புலத்துல இருந்து வந்த திமுக பின்புலத்துல இருந்து வந்த அமைச்சர் இது போல நான் எனக்கு தெரியல என்ன ஆச்சுன்னு சொல்றது அவ்வளவு நல்லா இல்லை. அதுவும் இப்பேற்பட்ட ஒரு வன்மமிக்க ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, ஒரு அசம்பாவம் நடந்திருக்கு. அதை பத்தி தெரிகிறது குடிமகனுக்கு உரிமையா இருக்கலாம், அவங்களுக்கு கடமை. ஒவ்வொரு மந்திரிக்கும் அமைச்சருக்கும் இதை பத்தி தெரியணும். ஏதோ ஒரு காரணத்துக்கு இதை பத்தி எனக்கு தெரியாதுன்னு சொன்னாரு. அது கொஞ்சம் ஒரு வருந்த வருந்தப்பட ஒரு விஷயம்தான் நிச்சயமா.
சென்னையில இது மட்டும் நடக்கல சார். சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியிலையும் ஒரு கேன்டீன்ல ஒர்க் பண்றதுக்காக ஒரு பொண்ணு வந்திருக்கா. அந்த பொண்ணு அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியிருக்கா. அதை பத்தியும் சொல்லுங்க.
இது எனக்கு கேட்க கேட்க பிபி தான் மேலே ஏறுதுங்க. இவ்வளவு பாலியல் வன்கொடுமை, ஒரு பாலியல் வன்கொடுமை இருந்தால் கூட அது நம்ம கொடுக்குற தண்டனை எப்பேற்பட்ட தண்டனையா இருக்கணும்னா, மற்றவன் பயந்து குடிச்சிருந்தால் கூட, போதையில இருந்தா கூட, மந்தமா இருந்தா கூட நான் பண்ண மாட்டேன்னு நினைக்கணும். நம்ம எங்க பண்றோம் நம்ம எங்க பண்றோம் நம்ம வந்து இந்த நிர்பயாவுக்கு பண்ணதே அப்பேற்பட்ட மோசமான அந்த உறுப்புல கூட அப்பேற்பட்ட ஒரு பெரிய அயன் கம்பியை உள்ள போட்டு கிழிச்சவன் பதினேழரை வயசு பதினெட்டு ஆகலைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரு ஜட்ஜ் அவனை வெளியில விட்டுருக்காரு. பரவாயில்ல அவன் போகட்டும். ரேப், அதுவும் குறிப்பிட்ட ரேப் பிளஸ் மர்டர் கேசஸ், இந்த மூணு கேஸ் தவிர டப்புன்னு மரண தண்டனை எப்போ ஒரு நூறு கேஸுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ நீங்க பாருங்க சிஸ்டர், அப்படியே இறங்கிரும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினேழு registered POCSO cases, registered rape case நானூற்றி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு சேர்த்தா ஆறாயிரம் ஆறாயிரம் வருது ஏறக்குறைய. நீங்க மட்டும் இது மாதிரி ரெண்டு மூணு பேருக்கு மரண தண்டனை கண்டினியூஸாக கொடுத்து பாருங்களேன், அந்த ஆறாயிரங்கிறது டப்புன்னு ஆறாயிரம் ஐயாயிரம்.
யா யாருடைய ஆட்சியில இது அதிகமா இருக்குதுன்னு சொல்ல வரீங்க?
இப்போ இப்போ கடந்த அஞ்சு வருஷம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கே. இந்தியன் ஜுடிஷியல் கிரைம் கிரிட்னு இருக்கு, அந்த பக்கா நம்பர்ஸ் போட்டு. இது யாரும் இது வந்து டபுள் இன்ஜின் ட்ரிபிள் இன்ஜின் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பக்கா டேட்டா என்ன நம்ம போடுறோமோ இதுலேயே சொல்லுவாங்க. நாலு ரேப் வந்து நடந்துச்சுன்னா ஒன்னே அந்த ஒன்று வந்து தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க, மற்ற மூணும் குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு விட்டுருவாங்க, பரவாயில்ல நமக்கு எதுக்குடா வம்புன்னு. அந்த ஒன் இன் ஃபோரே அந்த அப்பேற்பட்ட ஒரு பெரிய பனிக்கட்டியோட நுனியை மட்டும் நீங்க எடுத்து பார்த்தால் கூட இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஆறு சதவீதம் நாமே ரிப்போர்ட் பண்ண கேசஸ் அதிகரிச்சிருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பது சதவீதம் டாஸ்மாகோட சேல்ஸ் விற்பனை ரெவன்யூ ஏறி இருக்கு. அப்படி இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா கிளியரா இருக்கு. நான் வந்து தயாரிக்கல, இருக்கிற டேட்டா தான். இதனாலதான் நடக்குது.
அதே பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் ரெண்டு நாளைக்கு முன்ன தஞ்சாவூர்ல மகளிர் மாநாடு நடந்தது. அதை இவர் பேசினாரு. தமிழகத்துல பெண்கள்லாம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி ரெண்டு நாள் ஆகல இது போல அசம்பாவிதங்கள் நிகழ்ந்திருக்குது.
ரெண்டு பேக் டு பேக் பொறுப்பு ஏற்கனவே தெரியல.
அதுக்கு அரசு பொறுப்பு ஏற்கணுமா எப்படி?
பட் நம்ம தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கான்னு சொல்றதுக்கு முன்னால இந்த ஆறாயிரம் கேஸை வந்து அட்லீஸ்ட் ஆயிரம் கேஸ் மட்டும் இருக்கு, ஐநூறு மட்டும் கேஸ் இருக்கு, கம்மியாயிட்டு இருக்கு, பெண்கள் வந்து நடமாடலாம் அவர் சொன்னார்னா அப்போ நான் ஒத்துப்பேன். அது வரைக்கும் அப்படி சொல்றது வந்து வெறும் ஒரு தேர்தல் தகவல் கொடுக்குற மாதிரி, தேர்தலுக்கு வந்து ஒரு ப்ராமிசஸ் கொடுப்பாங்களே அது மாதிரி சும்மா கொஞ்சம் கொஞ்சம் படோடாபமா இருக்கிறது தான் எனக்கு தெரியுது. ஸ்வதேசி சேனலுக்கும் நேயர்களுக்கும் மிகவும் நன்றி.